13 மாவட்ட தலைவர்கள் அதிரடி மாற்றம், ஆக்ஷனில் இறங்கிய பாஜக தலைமை, ஜெயலலிதா பாணியில் களையெடுப்பு. தமிழக பாஜகவில் 3 வருடத்திற்கு ஒரு முறை அந்த கட்சியின் நிர்வாகம் மாற்றி அமைக்கப்படும். அந்த வகையில் இந்தியா முழுவதும் பாஜகவின் புதிய நிர்வாகம் அமைக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள மொத்தம் 66 மாவட்ட தலைவர்களும் நியமிக்கப்பட்டு விட்டார்கள். அதேபோன்று பாஜக தேசிய தலைவராக JP Nadda மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் பல மாநிலங்களில் மாநில தலைவர்களும் நியமிக்கப்பட்டு தமிழகம் உட்பட ஒரு சில மாநிலங்களில் மட்டுமே மாநில தலைவர் அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிடாமல் உள்ளது. இந்த நிலையில் மார்ச் இறுதிக்குள் தமிழக பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கிறது டெல்லி தலைமை. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைதான் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என 100% உறுதிப்படுத்துகிறது பாஜக டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ள பாஜக மாவட்ட தலைவர்களில் சுமார் 13 பேர் அதிரடியாக மாற்றம் செய்ய இருப்பதாகவும் அதில் எந்தெந்த மாவட்ட தலைவர்கள் மாற்றம் செய்ய இருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள பாஜக மாவட்ட தலைவர் அறிவிப்பு வெளிவருவதற்கு முன்பு வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்குமா அல்லது பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போன்று பாஜக தேர்தலை சந்திக்க இருக்கிறதா என்கிற குழப்பம் பாஜகவுக்குள் நீடித்து வந்தது. இதனால் தமிழகம் முழுவதும் நடந்த பாஜக மாவட்ட தலைவர்கள் தேர்தலில் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் தற்பொழுது சூழலுக்கு இவரை மாவட்ட தலைவராக நியமிக்கலாம், பின்பு அரசியல் சூழலுக்கு ஏற்ப அடுத்த சில மாதங்களில் மாற்றிக்கொள்ளலாம் என முடிவு செய்த பாஜக தலைமையை சுமார் மொத்தம் 66 மாவட்ட தலைவர்களில் 20 மாவட்ட தலைவர்களை இப்போதைக்கு இவரை நியமிப்போம், பின்னால் மாற்றிக்கொள்ளலாம் என்கிற திட்டத்துடனேயே நியமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையில்தான் கூட்டணி என்பதை டெல்லி பாஜக தலைமை முடிவு செய்துள்ள பாஜக வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. பாஜக கூட்டணியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இடம்பெற்ற கூட்டணி கட்சிகளுடன் கூடுதலாக சில கட்சிகள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வரும் 2026 சட்டசபை தேர்தல் களம் திமுக பாஜக என்கிற நேரடி மோதலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்கிறது தமிழக அரசியல் கள நிலவரம். அந்த வகையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை நேரடியாக எதிர்கொள்ளும் வகையில் மாவட்ட தலைவர்களை களை எடுக்கும் பணியில் இறங்கியுள்ள பாஜக தலைமை சரிப்பட்டு வராத மாவட்ட தலைவர்கள் சுமார் 13 பேர் லிஸ்டை எடுத்துள்ளதாக, மேலும் 7 மாவட்ட தலைவர்கள் இந்த லிஸ்டில் இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சரிவர வேலை செய்யாமல் பாஜகவுக்குள் உள்ளடி வேலை செய்த மாவட்ட தலைவர்கள் பெயரும் மாற்றம் செய்ய இருக்கும் இந்த 13 பேரில் இடம் பிடித்துள்ளதாகவும், மேலும் அடுத்த மாவட்ட தலைவராக வர வேண்டும் என்பதற்காக முன்னாள் மாவட்ட தலைவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் நோக்கில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிக வாக்குகள் வாங்கினால் மாவட்ட தலைவர் பெயரும் புகழும் வாங்கிக் கொள்வார் என அந்த மாவட்டத்தில் பாஜகவுக்கு எதிராக உள்ளடி வேலை செய்து பாஜக மிக குறைந்த வாக்குகள் வாங்க காரணமாக இருந்த அப்போதைய சட்டமன்ற பொறுப்பாளராக இருந்து தற்பொழுது புதிய மாவட்ட தலைவராக வந்துள்ளவர்கள் பெயரும் மாற்றம் செய்யப்பட இருக்கும் மாவட்ட தலைவர்கள் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் ஜெயலலிதா அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கும்போது எப்படி விடிந்தால் நம்முடைய மாவட்ட செயலாளர் பதவி இருக்குமா என்கிற ஒருவித பயம் அதிமுகவினர் மத்தியில் இருக்குமோ, அதே பாணியில் பாஜக மாவட்ட தலைவர்களை களை எடுக்க முடிவு செய்துள்ள பாஜக தலைமை இதில் அமைப்பு தேர்தல் மூலம் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளேன், அதனால் என்னை மாற்ற முடியாது, 3 வருடம் வேலை செய்யாமல் பெஞ்சை தேய்த்துவிட்டுத்தான் போவேன் என்பதற்கெல்லாம் பாஜகவில் இனி வேலை இல்லை என உறுதிப்படுத்துகிறது பாஜக தலைமைக்கு மிக நெருக்கமாக இருக்கும் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.